இந்த கங்கண ரேகை தோன்றி சுக்கிரமேட்டின் அடியை தொட்டு சந்திரமேடு முடிய வளைந்திருந்து அத்துடன் கங்கண ரேகை தொட்டு சனிமேடு வரை நீண்டு விதிரேகை சென்றிருந்தால். இப்ப இதை நான் இப்படி சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே குழப்பமா இருக்கும். அதை பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கு இந்த மாதிரி லென்ஸை வச்சு நம்ம பார்க்கணும். இந்த லென்ஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி லென்ஸ் வச்சுக்கணும். அதை வச்சு தான் பார்க்க முடியும். இது எல்லாருக்கும் இது மாதிரி இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். காரணம் என்ன? ஒருத்தர் கையில இருக்கிற ரேகை இன்னொருத்தருக்கு அப்படியே இருக்காது, சேமா இருக்காது. அதுக்கு ஒரு உதாரணம் கைரேகை நாட்டுறோம்ல, அது ஏன் செய்கிறாங்க? ஒருத்தரை மாதிரி இன்னொருத்தருக்கு வராதுன்றதுனால தான் அதை செய்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால இந்த மாதிரி லென்ஸ் வச்சு ரேகையை நல்லா பார்க்கணும். பொதுவாக ரேகை சாஸ்திரத்துல ஒரு உதாரணமாக தாமரை அடையாளம் அப்படின்னு சில அடையாளங்கள் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 30-40 அடையாளங்கள் இருக்கு, குறிகள். சதுரம் இருக்கு, வலை இருக்கு, ஏணி இருக்கு, பறவை இருக்கு, மனித முகம் மாதிரி இருக்கு, சுக்கிர ஒளின்னு அதுக்கு பேரு, மீன் அடையாளம் இருக்கு, கொடி அடையாளம் இருக்கு, தேர் அடையாளம் இருக்கு, இந்த மாதிரி வாள் அடையாளம் இருக்கு. இப்படி நிறைய வட்டம், சதுரம், வலை, இப்படி கிட்டத்தட்ட 40 விதமான குறிகள் இருக்கும் கையில. அப்ப இந்த குறிகள்லாம் நீங்க தாமரைன்னு நினைச்சிட்டு பார்ப்பீங்க. அதை லென்ஸை வச்சு பார்த்தா தான் தெரியும் அது தாமரை இல்லை, அது கொடை அடையாளம்னு. அப்படி சில குழப்பங்கள் வந்துடும். அதனாலதான் இந்த எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ரொம்ப ஜாக்கிரதையா எக்ஸ்பிளைன் பண்ணணும், தவறாகி போகும். அதனால அதை பார்த்து அனுபவத்துல தெரிஞ்சுக்கிறதுல தான் ஜோதிடத்துக்கும் இதுக்குமே அனுபவ படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். கையினா கையை பார்த்து பழகணும். இந்த ரேகைன்றத தெளிவா நம்ம புரிஞ்சுக்கிறணும். அப்படி இல்லாம நீங்க ஒரு தப்பான ஒரு ப்ரெடிக்ஷனை கொடுக்கக்கூடாதுன்றதுக்கு தான் நான் இப்படி சொல்றேன். அதனால நான் தியரிட்டிக்கலா சொல்றேன். ஒவ்வொன்றுக்கும் அந்த ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட 100-150 ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். எல்லா விதமான ரேகைகளுக்கும் மேடுகளுக்கும் ஒரு நிமிஷ ஷார்ட்ஸா போட்டிருக்கேன். தெளிவாகவே நீங்க பார்த்தா புரியும். ஆனா ஒரு சில சந்தேகங்கள் வரலாம். இப்படி இந்த மாதிரி தீர்க்கமா இல்லாம லைட்டா இருந்தா அதுக்கு என்ன அர்த்தம், இடையில கட்டானா என்ன அர்த்தம், துண்டு துண்டா விழுந்தா என்ன அர்த்தம்? இப்படி இருக்கு. ரேகை சாஸ்திரம்ன்றதும் ஒரு கடல் தான். அதுவும் சும்மா இந்த ரேகை இப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, அப்படி இல்லைன்னா என்னன்னு அடுத்த கேள்வி வந்துடும். ஜோதிடங்கள் எழுதாத காலத்துல கைரேகை சாஸ்திரம், கிளி ஜோதிடம் ரொம்ப பாப்புலர் ஒரு காலகட்டத்தில். அப்ப படிக்காத ஜனங்கள் ஜாஸ்தி. எனவே கைரேகையைத்தான் அதிகமாக பார்ப்பாங்க. அன்னைக்கு அவங்க தான் பாப்புலராக இருந்தாங்க. ஒரு லென்ஸை வச்சுக்கிட்டு ஒரு பிளாட்ஃபார்மில் ஒரு பெரிய ஒரு பேனர் மாதிரி போட்டிருப்பாங்க, கைரேகையை போட்டு. அவர் தரையில் உட்காந்துருப்பார் பிளாட்ஃபார்மில். நீங்கள் போனீங்கன்னா கைக்கு என்ன பண்ணுவாருன்னா, ஒரு சிலரை பார்த்துருக்கேன் நான், இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கம்பி இருக்கும், அந்த கம்பியில் ஒரு ஸ்டாண்டில் அந்த கம்பி இருக்கும், அதில் உள்ள பேப்பர் பேப்பராக தொங்கும். இது இருக்கு பாருங்க, ஒரு பேப்பர் எடுக்க சொல்லுவார். எடுத்த உடனே அந்த பேப்பரை ஒரு விளக்கு வச்சிருப்பார். அந்த விளக்கு புகையில அதை காட்டின உடனே அது வந்து கருப்பாக ஒரு குறிப்பிட்ட இடத்துல படும், இந்த இடத்துல படாது. அந்த அடையாளத்தை வச்சு ஒரு புக் எடுத்து ரெஃபர் பண்ணி சொல்லுவார் பலன். கிளி ஜோசியம் மாதிரி, கிளி வந்து ஒரு அட்டை எடுக்குதுல்ல, அந்த மாதிரி. இப்போ 4 அப்படின்னு வெங்காயம் இருக்கு பாருங்க, வெங்காயம் சின்ன வெங்காயம் இருக்குல்ல, அதை கட் பண்ணிட்டு அதை நுனியில லேசாக கட் பண்ணி அந்த ஈரப்பதத்தை ஒரு பேப்பரில் 4ன்னு எழுதுனீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் காஞ்சிச்சுன்னா அந்த பேப்பரில் எழுதுனது தெரியாது. அதை அந்த கம்பியில் சொருகி வச்சிருப்பாரு. ஒன்று எடுக்க சொல்லுவார், ஏதோ ஒன்றை தொடுங்கன்னுவார். தொட்டோன்னா அதை மட்டும் எடுப்பார் வெளியே. எடுத்தால் அது ஏற்கனவே வெங்காயங்களில் எழுதி வச்சிருக்கோம், இவருக்கே தெரியாது அதில் 4 எழுதியிருக்கமான்னு இவருக்கே தெரியாது. அப்போ அந்த 4ஆம் நம்பர் அவங்க எடுத்தா அது ஒரு லக்கு மாதிரி. அந்த 4ஆம் நம்பருக்கு உள்ளது புக்கில் இருக்கும். அந்த புக்கை விரித்து அதை படிப்பார், உனக்கு இந்த பலனு அப்படின்னு. சில பேருக்கு அது அப்படியே அவர் என்ன மாதிரி கேட்டு வந்திருக்காரோ அதனுடைய கேள்விக்கு பதிலாகவே அதில் வரும். இது வந்து ஒரு வகையில் அது வந்து பிரசன்ன சாஸ்திரம்னு பேர். அது kairegai சாஸ்திரத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அவர் அதையும் வச்சிருப்பார். இன்னும் சில பேர் இருக்காங்க, ஒரு ஒயிட் பேப்பர் வச்சிருப்பாங்க. இந்த நீலம் இருக்கு பாருங்க, அந்த காலத்துல இப்போ சொட்டு நீலம் வந்துருச்சு. முன்னொரு காலத்துல என்னன்னா நீல பவுடர் இருக்கும், இப்பவும் இருக்கான்னு தெரியல. இந்த வெள்ளை அடிக்கும்போது கலப்பாங்கல்ல அந்த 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 பவுடர், அந்த நீல பவுடரை கொஞ்சம் எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் நீல பவுடர் எடுத்துக்கிட்டு ஒரு 5 ஸ்பூனு மணலை நல்லா குறு மணலாக சலிச்சு ரொம்ப நைஸாக சலிச்சுடுவாங்க. ஒரு ஸ்பூன் அந்த நீல பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணிடுறது. மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ உங்களை வெறும் பேப்பரில் வர்றவங்களை அப்படி கையை வைக்க சொல்லுவாங்க. இந்த பேப்பரில் அந்த கையை வைப்பாங்க. வச்ச உடனே இந்த பவுடரு ஒரு பாட்டிலில் வச்சிருப்பாரு, அதை எடுத்து அதில் கொஞ்சோன்னு போடுவார். போட்டுட்டு இப்படி பேப்பரை இப்படி இப்படின்னு ஆட்டின உடனே கரெக்டாக அந்த ரேகை இப்படி கையை வச்சார்ல, வச்ச உடனே இவர் கையில் இருக்கிற அந்த ஈரப்பதம் அதில் ஒட்டிடும்.
அப்ப அந்த ரேகை பூரா கிளீனா கை ரேகை தெரியும். கை அஞ்சு விரல் அப்படியே பளிச்சுன்னு தெரியும் ப்ளூ கலர்ல. அந்த எந்த இடத்துல எல்லாம் பள்ளங்கள் இருக்கோ அந்த ரேகை பள்ளங்கள்லாம் விடுபட்டிருக்கும். அதுல லென்ஸை வச்சு பார்ப்பாரு. அப்ப அந்த குறிகளை கரெக்டா கண்டுபிடிப்பாரு. நான் இப்ப சொன்னேன்ல, ஒரு தாமரை மாதிரி இருக்கிறது அது வந்து கொடையா இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு அடையாளம், ஒரு மீன் அடையாளத்தை வந்து தீவு அடையாளம்னு தப்பா நினைச்சுக்கிடுவோம். அந்த மாதிரிலாம் இருக்கு. இந்த அடையாளங்களுக்குன்னு ஒரு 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 வரைமுறை இருக்கு. அது மாறிடுச்சுன்னா வேற அடையாளம் ஆயிரும். அதனால பலனே மாறி போகும். எனவே இந்த அடையாளங்கள் ரொம்ப முக்கியம். இப்ப கருப்பு புள்ளி, வெள்ளை புள்ளி, சிகப்பு புள்ளின்னு 3 புள்ளி இருக்கு. இதுகளுக்கெல்லாம் இந்த கைரேகை சாஸ்திரத்துல மீனிங் உண்டு. ஒவ்வொரு அந்த கருப்பு புள்ளின்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, வலைக்குறினா அதுக்கு ஒரு மீனிங் இருக்கு, ஒரு சுக்கிர ஒளி அப்படின்னா அதுக்கு ஒரு மீனிங் இருக்கு, மீன் அடையாளம்னா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, தீவுக்குறினா அதுக்கு ஒரு அடையாளம் இருக்கு. இது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு அந்த குறிகளுக்கும் எந்தெந்த இடத்துல இருந்தா அது என்னென்ன மாதிரி பலன் தரும். அது பெரிய கடல். அதை ஒரு 100-150 வீடியோ போட்டிருக்கேன் என்னுடைய KGPA YouTube சேனல்ல. இன்றைய இளைஞர்கள் ஜோதிடம் கற்றுக்கொண்டிருந்தாலும் இன்னொரு கலையா அதை கத்துக்கங்க. சாமுத்திரிகா லட்சணம், கைரேகை இதெல்லாம் வச்சு அவங்களுக்கு சில அனுமானத்துல இந்த மாதிரி இப்படிப்பட்ட நேரங்கள் நடந்துகிட்டு இருக்கு, உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அப்ப கைரேகை மூலமா ஜாதகத்தையும் கணிக்க முடியும். அதனால இதை தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது இன்றைய மாணவர்கள்.